Hi friends, hello, welcome to சாப்பிட்டு பார்க்கலாம் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கருவேப்பிலை குழம்பு எப்படி வைக்கிறதாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, அதுவும் இல்லாமல் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் டக்குன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு நாலு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சுத்தமாக வாஷ் பண்ணி தண்ணியே இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலையை எண்ணெயெல்லாம் விடாமல் வெறுமனே ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோன்னே நீங்கள் ஆற வச்சிங்கன்னா அது நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு காஞ்சி மிளகாயை ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை குழம்புக்கு சின்ன வெங்காயம் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பூண்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டும் நல்லா வதங்கணும். இது வதங்கிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் நான் கருவேப்பிலை ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, ஆற வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் வறுக்காமல் கூட கருவேப்பிலையை தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் வறுத்துட்டு சேர்க்கும்போது குழம்போட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இப்போ இதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கருவேப்பிலை அரைச்சதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. கொஞ்ச நேரம் அதை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ இந்தளவு வதங்கினதுக்கப்புறம் நான் அஞ்சு தக்காளியை ஒரு ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் இதையுமே நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் விட்டுருங்க. இப்போ சாம்பார் தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு சொல அளவு புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு அதையும் இப்போவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி கெட்டியாக தான் வைக்க போகிறேன், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
A few moments later.
இப்போ பாருங்கள், நம்மளோட கருவேப்பிலை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே நல்லா தெளிஞ்சிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன வெள்ளை கட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை குழம்பை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.